Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊரக கிராம பகுதிகளில் படிக்கக்கூடிய 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து 4 வருடங்களுக்கு உதவித்தொகை தரக்கூடிய ஒரு திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தேசிய திறனறிவு தேர்வாக இருந்தாலும் சரி, தமிழக அரசு மூலம் நடத்தக்கூடிய திறனறிவு தேர்வாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வப்போது கண்டக்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ தமிழக அரசு தரப்புலேருந்து ஊரக திறனாய்வு தேர்வு இதுக்கு இன்றைக்கிருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி, ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு என்ன பயன் கிடைக்க போகுது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி பத்திரிகை செய்தியில் வந்தது தான், ஊரகப் பகுதியில் 9ஆம் வகுப்பில் படிக்கும் மாணவ மாணவியர் திறனாய்வு தேர்வு இன்று முதல் நவம்பர் 4ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக பள்ளிக்கல்வித்துறை அரசு தேர்வுகள் இயக்கம் அறிவித்துள்ளது. இது குறித்து அரசு தேர்வு இயக்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு ஊரகப் பகுதிகளில் 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவியருக்கும் அரசு தேர்வுகள் இயக்கங்கள் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் ஊரக திறனாய்வு தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு, அதாவது இந்த கல்வியாண்டு 2025 மற்றும் 26ஆம் ஆண்டுக்கான தமிழ்நாடு ஊரக திறனாய்வு தேர்வு நவம்பர் மாதம் 29ஆம் தேதி நடக்கிறது. இந்த திறனாய்வு தேர்வில் பங்கேற்று வெற்றி பெறும் அனைத்து மாணவ மாணவியரின் தெரிவு செய்யப்படும் மாணவ மாணவியருக்கு ஒவ்வொரு கல்வி மாவட்டத்திலும் 50 மாணவர்கள் மற்றும் 50 மாணவியரை தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு ஆண்டுக்கு 1000 வீதம் 4 ஆண்டுகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். 2025 மற்றும் 26 கல்வியாண்டில் சென்னையை தவிர்த்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊரகப் பகுதிகள், கிராம பஞ்சாயத்து மற்றும் டவுன்ஷிப் அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளில் 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர் மற்றும் மாணவியர்கள் இந்த திறனாய்வு தேர்வில் பங்கேற்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவ மாணவியர் தங்கள் விண்ணப்பங்களை www.dge.tn.gov.in என்ற இணையதளம் மூலம் 28ஆம் தேதி முதல் நவம்பர் 4ஆம் தேதி வரை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் தேர்வு கட்டணத் தொகை ரூபாய் 10 ரூபாயை சேர்த்து அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியரிடமோ முதல்வர்களிடமோ ஒப்படைக்க வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் நவம்பர் 4ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழக அரசு தரப்பிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது தமிழ்நாடு முழுவதும் ஊரக பகுதிகளில் 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர் மற்றும் மாணவிகள், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிராம பஞ்சாயத்து மற்றும் டவுன்ஷிப் அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் 9ஆம் வகுப்பு படிக்கிறாங்கன்னா ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்றைக்கிருந்த, அதாவது அக்டோபர் 28ஆம் தேதியான இன்றிலிருந்து வரக்கூடிய நவம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் அடுத்த 7 நாட்களுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. பள்ளி கல்வித்துறையோட வெப்சைட் www.dge.tn.gov.in அப்படிங்கிற அந்த இணையதளம் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்களோ அந்த ஸ்கூலில் கொண்டு போய் நீங்கள் கொடுக்கணும். அதோட 10 ரூபாய் வந்து விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பள்ளி தலைமை ஆசிரியரோ அல்லது பிரின்சிபல்ட்டையோ நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கடைசி தேதி அப்படிங்கிறது நவம்பர் 4ஆம் தேதி. அதுக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க, ஸ்கூலில் கொண்டு போய் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நவம்பர் 29ஆம் தேதி பார்த்திங்கன்னா இதுக்கான ஒரு திறனாய்வு தேர்வு நடக்கும். ஸோ அந்த தேர்வு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணினீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் அதில் வெற்றி பெற்றீங்க அப்படின்னா ஒவ்வொரு கல்வி மாவட்டத்திற்குமே பார்த்திங்கன்னா மொத்தம் 100 பேர்த்து எடுக்கிறாங்க. 50 மாணவர்கள் 50 மாணவியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 வருடத்திற்கும் 1000 1000 அப்படின்னு சொல்லிட்டு 4 வருடம் கண்டினியூவாக வந்து நீங்கள் 12th முடிக்க வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ இது அனைத்து கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கான வெப்சைட்டும் கொடுத்துட்டாங்க, www.dge.tn.gov.in. இந்த இணையதளத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த இணையதளத்தோட லிங்க்கை நான் கொடுக்குறேன். நீங்கள் டச் பண்ணி போனீங்க அப்படின்னாலே அதில் நீங்கள் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஊரக திறனாய்வு தேர்வு 2025-26 அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து அதை நவம்பர் 4ஆம் தேதிக்குள்ளே சப்மிட் பண்ணணும். அதே மாதிரி 10 ரூபா வந்து அதுக்கான ஃபீஸ் தேர்வு கட்டணத்தை வந்து நீங்கள் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் அனைத்து மாணவ மாணவிகளுக்குமே, அதாவது ஊரக கிராம பகுதிகளில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு அனைவருக்குமே இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை உங்கள் நண்பன் விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.